மீன ராசி ஆகிய உங்களுக்கு விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த மாதிரியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் தெளிவாக கவனிங்க. மீனராசி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது. அதாவது வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பண்ணுறாரு, குரு பகவான் அஞ்சில் வக்ரகதியில் போகிறாரு. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். கூடுதலாக ஒன்பதிலே செல்லக்கூடியவரான சூரிய பகவான், செவ்வாய் பகவான், அதில் புத பகவான் சுக்கிரன் வந்து உங்களுடைய அட்டமத்தில் மறைஞ்சா மாதிரி உட்கார்றாரு. இருந்தாலும் கூட அவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, அவர் ஃபஸ்ட்டே இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துக்கு அவர் சுக்கிரன் மாறிடுறாரு. அப்புறம் புத பகவானும் பொறுமையாக மாறிடுறாரு ஒன்பதாம் இடத்துல. சரி, இப்போ முதல்ல பலனுக்கு வந்துருவாங்க. இந்த மாதம் மீனராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது குறிப்பாக படிக்கின்ற மாணவர்கள் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்குதுங்க. அதனால் எந்த துறை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் நீங்கள் ஒரு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதில் ஒரு பெரிய ஆராய்ச்சி கல்விகள், பெரிய விதமான இன்ட்ரெஸ்ட், அந்த மாதிரி நல்ல ஒரு உங்களுடைய மனோபாவம் அதிகரிக்கிறதுக்கு, மனோபலன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி தருது. ஒரு சிலர் வேலை நிமித்தமாக தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு துறையில போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க மீனராசிக்காரங்க. ஏன்னா ஏழரை சனி வந்த காலம், நினைச்ச வேலை வரலைன்னா என்ன, கிடைச்ச வேலையை செய்வோம்னு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காலமாகவும் சில பேருக்கு இருக்கும். சரி, நினைச்ச வேலை கிடைக்கலன்னு கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்போ உள்ள காலத்துல அந்த கிடைச்ச வேலைக்கு உண்டான அபிவிருத்திகளை நம்ம செய்யணும், அதுல நம்ம வளர்ச்சி ஆகணும், அதுல நம்ம அறிவை வளர்த்துக்கணும். அது சார்ந்த விஷயங்கள்ல தொழில் முறையான உறவு முறைகளை உறவு முறைகளை நாம் வளர்த்தி கொள்ள வேணும். அப்படிலாம் நினைக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலம், இந்த சமயம் ஒரு வரப்பிரசாதமான சமயம். ஒன்பதாம் பாவம் வலிமையாகுது. பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் அஞ்சாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். அஞ்சுல குரு யோகம், லக்னாதிபதி ஒரு பக்கம், உங்களோட ராசியாதிபதி அவர் தான், குரு தான், அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜீவனஸ்தானாதிபதியாக இருப்பவர் அமோகம். அது மாதிரி ஆறாம் தேதிக்கு மேல அந்த ஜீவனஸ்தானத்துல ஒன்பதாம் அதிபதியும் உட்கார்றாரு. அப்ப என்ன ஆக போகுது? செவ்வாய் குரு இதுல அஞ்சாம் அதிபதியும் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை வேற செய்யறாங்க. குரு செவ்வாயினுடைய பரிவர்த்தனா யோகம் வேற கூடுதல் பலனை உங்களுக்கு கொடுக்குது. அப்போ என்ன ஆகுது கவனிச்சீங்க அப்படின்னா அற்புதமான யோக பலன் உண்டாகுதுங்க. அதனால வந்து இஷ்ட காமியார்த்தங்கள் பலவிதமான சித்திகளை ஏற்படுத்த போறீங்க. அபரிமிதமான வளர்ச்சிகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதான் அந்த குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குதுங்க. செவ்வாய் ஆட்சி பலம், சுக்கிரன் ஆட்சி பலம், அந்த குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது. அதனால வந்து ஏற்றமான பல சூழ்நிலைகள் ஏற்பட போகுதுங்க. படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம் ஏற்படும். குறிப்பாக வந்து இந்த கிரிப்டோ கரன்சி மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க, அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க, அதாவது இந்த மாதிரியான ப ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு தான் இந்த மாதம் ஃப்ளவரிஷான ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமையுது. கூடுதலாக சனி பகவானும் ராகு பகவானும் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளும் அதிகரிக்கும். செலவுகளை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதுல சில விஷயங்கள்ல வைத்திய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இதுக்கு என்னங்க செஞ்சா நல்லது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தி வருது, அது முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா? அந்த சாலில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை வழிபாடு பண்ணணுங்க. மீனராசிக்காரங்க ஆறாம் இடத்திற்கு உடையவர் சூரிய பகவான். ஆறாம் இடம்ங்கிறது ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம், எதிரிகளை கொடுக்கக்கூடியது, கடனை தரக்கூடியது, கஷ்டபலனை தரக்கூடியது ஆறாம் இடம். அதற்கு உடையவர் சூரிய பகவான். அதனால சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். சூரிய பகவானுக்கு காரணகர்த்தாவாக, காரண தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால சிவபெருமான் வழிபாடு மிக மிக முக்கியம் மீனராசிக்காரங்களுக்கு. இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கே உண்டான மாதம். அதனால கார்த்திகை மாசத்தை சிவபெருமானை கும்பிட்டு வாருங்க, நல்ல பலன் கிடைக்கணும். எப்படி கும்பிடணுங்கிறதையும் நான் சொல்றேன். சிவாய நமக. முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய், இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதுல சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க. அதனாலதான் அந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயில்ல சங்காபிஷேகம் செய்வாங்க. நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயில்ல வந்து அவ்வளவு பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்யறது. அதனால வந்து இதுல மாதத்துல கவனிச்சீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த கா கார்த்திகை மாசத்தோட கடைசியிலையும் சோமவாரம், அஞ்சு சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை பதினேழு, அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு, கார்த்திகை மாதம் பதினைந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு, நவம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் ஒன்று, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த அஞ்சு தினங்கள் மிக முக்கிய முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம்.
கார்த்திகை மாசம் கார்த்திகை முதல் நாள், முதல் நாள் திங்கட்கிழமை, முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பத்த வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பத்தி எரியுமா? எரியாது. அப்போ சூரியன்ல போட்டா தான் அது எரியுது. அப்போ அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் இப்ப சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினம் தான் போய் கிரிவலம் சுத்தமா, எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்துறீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.